Hi friends, welcomes to TK kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முருகருக்கு ரொம்ப பிடிச்ச தினை மாவும் தேனும் எப்படி செய்யறதுந்தாங்க பார்க்க போறோம். முருகருக்கு ஸ்பெஷலான நாட்கள்ல வந்து இதை நெய்வேத்தியமா படைக்கும் போது அவ்வளோ சிறப்புங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம திணையை வந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ஒரு டவலில் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி உலர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வானலில் போட்டு இதை வறுக்க போகிறோங்க. கடாய் நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சு க்ளீன் பண்ண திணையை வந்து இதை கூட சேர்த்துடலாம். ஆக்சுவலாக வந்து திணை மாவே வந்து கிடைக்கும் கடைகளில், அதை வாங்கி அப்படியே டைரெக்டாக கூட செஞ்சுக்கலாம். ஆனால் திணை அந்த மாதிரி ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி எடுக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்கும். இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் வறுத்தாலே போதும். வறுபட்டுருச்சுன்னு தெரியுது, வந்து லைட்டாக படபடன்னு பொரியும். அந்த டைம்ல வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, லைட்டாக பொரியவே ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இந்த திணையை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். வானல்லே விட்டுறாதீங்க, அது அப்படியே கருகிடும். அதனால வந்து வேற பாத்திரத்துக்கு மாத்தி ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறின திணையை வந்து நல்லா ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா பவுட்ரு ஆக்கிக்க போகிறோம். இதுவும் கூடவே வந்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சுக்கு, அது வந்து அதுவும் ஒரே ஒரு 1/4 டீஸ்பூன். நீங்கள் பாருங்கள், கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணுங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 1.5 ஸ்பூன் நெய் போதும். இது எதுக்காகனா முந்திரியையும் திராட்சையும் வறுத்து எடுக்கிறதுக்காக தான். முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ திராட்சையையும் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் கூட திணை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேன் வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து லட்டு பிடிக்க போகிறீங்க அப்படின்னா தேன் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும், இல்லைன்னா வந்து கொஞ்சமான தேனே போதும்.
இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நமக்கு இந்த திணை மாவு இருக்கணுங்க. அவ்வளோதான். லட்டுக்கு கொஞ்சம் தேன் எக்ஸ்ட்ரா தேவைப்படும், அவ்வளோதான். இனிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கூட சேர்த்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவ்வளோதாங்க, நெய்வேத்தியத்துக்கு தேனும் தினை மாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னங்க, தேனும் தினைமாவும் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஒருவேளை பிடிக்கல அப்படின்னா அதையுமே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.